அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதல் இஸ்ரேல் மீது எப்போது இடம்பெறும் என்பதுதான் அனைவருடைய தற்போதைய கேள்வியாக இருக்கின்றது. ஈரான் தாக்குதலை நடத்துவோம் என இஸ்மாயில் கனியே உயிரிழந்த பின்னர் குறிப்பிட்டாலும் கூட ஏறக்குறைய பத்து நாட்கள் கடந்துவிட்ட சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதல் இஸ்ரேல் மீது நடைபெறுமா இல்லையா என்பது கூட ஒரு மிகப்பெரிய கேள்வியாக சந்தேகமாக எழுந்திருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது ஈரானில் அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றங்கள் நிச்சயமாக ஈரானிய தாக்குதல் இஸ்ரேல் மீது நடைபெறும் என்பதையும் ஈரான் அதற்கு முழுமையாக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான மாற்றங்கள் குறித்து, பிந்தைய நிலவரங்கள் குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். ஈரானிய உயரடுக்கு புரட்சிகர காவலர் படை ஐஆர்ஜிசியினுடைய கமாண்டோ படைப்பிரிவு ஈராக் எல்லையில் இருக்கக்கூடிய கெர்மான்ஷா மாகாணத்தில் மிகப்பெரிய அளவில் இராணுவ ஒத்திகை ஆரம்பித்திருப்பதாக ஈரானிய புரட்சிகர காவலர் படை உத்தியபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த பயிற்சி செவ்வாய்க்கிழமை வரை தொடரும் என ஈரானிய அதிகாரபூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. போர் தயார் நிலை, ஈரான் மீது ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டால் அதனை தடுப்பது, ஈரானிய தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் அமெரிக்கா மேற்கொள்ள கூட்டணி ஈரான் மீது ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கும் பொழுது ஈரான் எவ்வாறு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான் பாதுகாப்பு சாதனங்களை நிலைநிறுத்துவது, ஈரானுடைய ஏவுகணைகளை எவ்வாறு பயன்படுத்துவது மற்றும் ஈரானிய கமாண்டோக்களினுடைய பல்வேறுபட்ட விடயங்கள் அடங்கிய சிறப்பு பயிற்சியாக இது நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கெர்மான்ஷா மாகாணத்தில் நடைபெறக்கூடிய இந்த பயிற்சியில் ஈரானுடைய தரைப்படை மற்றும் ஈரானுடைய பல்வேறுபட்ட படைப்பிரிவுகள் இதில் கலந்து கொண்டிருப்பதாகவும் ஈரானின் புதிய வகை ஏவுகணைகள் பல இந்த பயிற்சியில் பரிசோதனை செய்து பார்க்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. இந்த அறிவிப்பு காரணமாக கெர்மான்ஷா மாகாணத்தில் இருக்கக்கூடிய பிரதேசத்துக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை மூன்று நாட்களில் எந்த விதமான விமானங்களின் பறப்புக்கும் அனுமதி கொடுக்க வேண்டாம் என்ற செய்தியும் ஈரானில் இருந்து வெளியாக இருக்கின்றது. அதே போல ஈரானின் உடைய குட்ஸ் படையினுடைய தளபதி இன்றைய தினம் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை கைவிட்டு விடுமா, இது பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது, கேள்வியாக இருக்கின்றது என எழுப்பப்பட்ட கேள்விக்கு டெஹ்ரான் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் முடிவில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனுக்கும் புதிய ஜனாதிபதி மசூத் பெஷ்கியான் அவர்களுக்கும் தாக்குதல் நடத்துவது தொடர்பில் சில கருத்து வேறுபாடுகள் அண்மைய சில நாட்களாக இருந்தாலும் கூட தற்பொழுது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்ற முடிவை தற்போது அனைவரும் ஒருங்கிணைந்து எடுத்திருக்கின்றார்கள். அது ஏற்கனவே அயதுல்லா அல் கமேனி அறிவித்திருந்தாலும் கூட ஈரானிய புதிய ஜனாதிபதி மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் இதை ஒரு சாட்டாக கொண்டு அமெரிக்கா, இஸ்ரேல் மேற்குலக நாடுகள் இணைந்து ஈரான் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளியான சூழ்நிலையில் ஈரானிய ஜனாதிபதி ஆரம்பத்தில் இதற்கு தயக்கம் காட்டி வந்தாலும் தற்பொழுது அவரும் தாக்குதல் தொடர்பான விடயங்களில் ஒருங்கிணைந்து செயற்படுவதாக தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, கனியவினுடைய மரணத்துக்கு பழிவாங்க ஈரானினுடைய உறுதிப்பாட்டை வலியுறுத்தி புதிய கமாசினுடைய தலைவர் ஜகா ஷின்வார் அவர்களுக்கு அல்குட்ஸ் படைப்பிரிவினுடைய தலைவர், ஈரானிய குட்ஸ் படைப்பிரிவினுடைய தளபதி மிக முக்கியமான கடிதம் ஒன்றை எழுதியிருப்பதாகவும், ஹமாஸுக்கு ஈரான் உறுதுணையாக இருப்பது மட்டுமல்ல, மறைந்த ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியினுடைய படுகொலைக்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஊடாக நாங்கள் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப் போகின்றோம் என்ற கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்தியும் மிக முக்கியமாக இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மிக மிக முக்கியமான விடயம் ஈரானில் நடைபெற்றிருக்கின்றது. ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெஷ்கியான் அவர்கள் முன்னாள் எஃப் ஃபோர்டீன் டாம்கேட் விமானியும் ஈரானிய விமானப்படையினுடைய முன்னாள் தலைவருமான பிரிகேடியர் ஜெனரல் அஜித் நஷிர் ஷாதேவை புதிய பாதுகாப்பு அமைச்சராக, டிஃபென்ஸ் மினிஸ்டராக நியமித்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதுவரை ஒரு விமானப்படை அதிகாரி அல்லது விமானப்படையை சேர்ந்த ஒருவர் ஈரானின் உடைய பாதுகாப்பு மந்திரியாக, பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்படாத சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு மிக பெரும் தாக்குதலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் அதிரடியாக தற்பொழுது ஈரானின் முன்னாள் விமானப்படை தளபதி ஒருவர் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருப்பதும் ஈரான் பாதுகாப்பு மூலோபாயத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்றை செய்திருக்கின்றார்கள் அல்லது பாதுகாப்பு படைகளை பலப்படுத்துவதற்காக இராணுவத்துறை சார்ந்த முக்கியஸ்தர் ஒருவரை பாதுகாப்பு அமைச்சராக நியமித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நியமனம் நிச்சயமாக ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை கருத்தில் கொண்டு நியமனம் இடம்பெற்றிருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா நேட்டோ நாடுகளூடாக பெல்ஜியம், நோர்வே, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற பல்வேறுபட்ட நாடுகளினூடாக ஈரானை மறைமுகமாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த வேண்டாம் எனவும் இது ஒரு பிராந்திய போரை தூண்டக்கூடிய ஒரு ஆபத்தான தாக்குதலாக இருக்கும் என கேட்டுக்கொண்ட போதிலும் இன்றைய தினம், நேற்றைய தினம் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோன் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் பேசியிருந்தாலும் இன்று அமெரிக்கா பெல்ஜியத்தினூடாக இந்த கோரிக்கையை முன்வைத்த போதும் பெல்ஜியத்தினுடைய வெளிவிவகார அமைச்சரின் கோரிக்கையை ஈரான் முற்று முழுதாக நிராகரித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரான் தன்னுடைய இறையாண்மையையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டே இந்த தாக்குதலை நடத்துவதாகவும் எங்களுடைய விருந்தாளியை எங்களுடைய நாட்டில் வைத்து படுகொலை செய்தவை ஈரானை அவமானப்படுத்தக்கூடிய செயற்பாடு மட்டுமல்ல, முற்று முழுதாக ஈரானிய இறையாண்மையை மீறிய செயற்பாடாக இருப்பதால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய பதிலடியை கொடுக்க இருக்கின்றோம். அதற்கான நாட்கள் தாமதமாகினாலும் கூட பதிலடி நிச்சயமாக இருக்கும் என்பதை பெல்ஜியத்தினூடாக தெளிவாக நேட்டோவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஈரான் இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றது. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அலி பகேரி அவர்கள் பெல்ஜியம் வெளியுறவு அமைச்சருக்கு நேரடியாக இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது.
அடுத்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கமாஸ் தரப்பினருக்கும் இஸ்ரேல் தரப்பினருக்கும் இடையில் ஒரு பேச்சுவார்த்தைகளை தாங்கள் ஏற்பாடு செய்திருப்பதாக அமெரிக்கா, கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை, அதாவது கமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் முடிவடையும் வரை ஈரான் காத்திருக்கலாம் என்ற தகவலும் ஈரானிய அரசாங்கத்தை மேற்கோள் காட்டியும் மத்தியஸ்தர்களாக செயற்படும் கத்தார், எகிப்தினுடைய சார்பிலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படவில்லை அல்லது காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இல்லை என்றால் நிச்சயமாக ஈரான் உடனடியாக தாக்குதலை ஆரம்பித்து விடும் என்பதுதான் ஈரானிய அரசுக்குள்ளும் ஈரானிய இராணுவத்திற்குள்ளும் இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. எனவே ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கத்தாருடைய தலைநகர் டோஹா அல்லது எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை இஸ்ரேலிய தூதுக்குழுவுக்கும் கமாசுடைய தரப்பினருக்கும் இடையில் இடம்பெற இருக்கின்றது என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் இம்முறை பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் ஹமாஸினுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அல்லது காசாவில் இருந்து வெளியேறுவதற்கு மறுத்தால் நிச்சயமாக ஈரான் தாங்கள் களத்தில் இறங்க இருப்பதாகவும் இம்முறை ஹமாஸுக்கு இந்த பாலஸ்தீன பிரச்சனையில் ஒரு முடிவை பெற்றுக் கொடுப்போம் என்ற ரீதியில் ஹமாஸினுடைய தலைவர் ஜாக்கா ஷின்வருக்கு குட்ஸ் படைப்பிரிவினுடைய தளபதி எழுதிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஒரு மிக முக்கியமான செய்தி, தற்போது உலக அரசியலில் ஏற்கனவே உக்ரைன் படைகள் ரஷ்யாவுக்குள் பல கிலோமீட்டர்கள் உள்ளே சென்று மிக கடுமையான சண்டை ரஷ்யா உக்ரைனுக்கு நடைபெற்று வருகின்றது. உக்ரைன் படைகள் ரஷ்யாவுக்கு இருவதை இல்லாத ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யா அவசரமாக ஈரானுடைய பட்டா த்ரீ சிக்ஸ்டி ஏவுகணைகளை கேட்டிருப்பதாகவும் அதை ஈரான் அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார் என்ற செய்திகளை நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தோம். ஆனால் நேட்டோவும் அமெரிக்காவும் ஈரான் தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு மாற்றுவதற்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். அதேபோல ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து கொள்வது அவர்களுடைய மூலோபாய நோக்கத்தில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்பது அமெரிக்கா மற்றும் மேற்குலகினுடைய கணிப்பீடாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இவற்றையெல்லாம் கடந்து ரஷ்யாவும் ஈரானும் மிக நெருக்கமாக தற்போது செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை தற்போதைய நிகழ்வுகள் காட்டியிருக்கின்றன. குறிப்பாக பதா த்ரீ சிக்ஸ்டி ஏவுகணைகளை எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் ரஷ்யாவுக்கு அனுப்புவோம் என ஈரான் தெரிவித்தது மட்டுமல்ல, ரஷ்யாவின் உடைய குறிப்பிடத்தக்க சிறப்பு படையினர் ஈரானுக்கு அனுப்பப்பட்டு ஏவுகணை பயிற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது அதிகாரப்பூர்வமாகவே வெளியேறியிருக்கின்றது. இன்று சிஐஏ, மொசாட், மேற்குலகினுடைய உளவுத்துறைகள் ஈரான் இராணுவமும் ரஷ்ய இராணுவத்தினரும் இணைந்து கொண்டு பதா த்ரீ சிக்ஸ்டி ஏவுகணைகளை எவ்வாறு பயன்படுத்துவது, கையாள்வது என்பது குறித்து ஈரானிய இராணுவத்தினர் ரஷ்ய இராணுவத்தினருக்கு பயிற்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்ய இராணுவமும் ஈரானிய இராணுவமும் இணைந்து கூட்டு பயிற்சியை ஈரானில் மேற்கொள்ள ஆரம்பித்திருப்பது இந்த புவிசார் அரசியலிலும் உலக அரசியலிலும் மிகப்பெரிய நெருக்கடியை அமெரிக்காவுக்கும் மேற்குலகத்துக்கும் ஏற்படும் என்று ஏற்படுத்தும் என்ற செய்தியையும் இன்றைய நாளில் சிஐஏ வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய தகவல்களாக இருக்கின்றன. ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர் அவசரமாக மாற்றப்பட்டிருக்கின்றார். அதேபோல ரஷ்ய படையினரும் ஈரானிய படையினரும் ஏவுகணை பயிற்சிகளை கூட்டாக ஈரானில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் நிச்சயமாக ஈரான் ஒரு போரை இஸ்ரேலுடன் ஆரம்பித்தால் ரஷ்யாவின் உதவி நிச்சயமாக ஈரானுக்கு இருக்கும் என்பதையும், ஏற்கனவே உக்ரைனில் நடைபெறக்கூடிய போருக்கு ஈரானின் ஆயுதங்கள் செல்லப்போகின்றது என்ற பல விடயங்களையும் கூறியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக பிராந்தியத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.